வணக்கம் மக்களே, GK TALKS அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, youtube-ல கொஞ்ச நேரத்தில் அதிகமான வீடியோவை எப்படி பார்க்கலாம், கூகுள் CEO ஆன சுந்தர் பிச்சை வந்து எப்படி யூடியூப் வீடியோலாம் பார்க்குறாரு, நம்ம அதை எப்படி பார்க்கலான்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். உங்களுக்கு இது பயனுள்ள தகவலாகவே அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து எல்லார் வீட்லேயும் மோஸ்ட்லி ஸ்மார்ட் டிவி வந்துருச்சு, வைஃபை கனெக்ஷன் இருக்கும். அதனால வந்து கேபிள் கனெக்ஷன், அந்த செட்டப் பாக்ஸ் எதுவுமே இப்போ மக்கள் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. டிடிஹெச் டிஷ்ஷையும் வந்து மக்கள் வந்து கம்மி பண்ணிக்கிட்டே வராங்க. அதற்கு முக்கியமான காரணம் வந்து யூடியூப், ஓடிடி போன்ற தளங்களை வந்து அவங்க சப்ஸ்கிரைப் செய்து அதுலேயேவும் எல்லாத்தையுமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ யூடியூப் எல்லாத்துலேயுமே வந்து நம்மளுக்கு வந்து என்ன வந்துடுது, சீரியல்ஸ் வந்துடுது, நியூஸ் எல்லாமே அதிலேயே கிடைக்கிறதுனால மக்கள் எல்லாமே இப்படி மாறிட்டாங்க. இப்படி மாறினதுனால நம்ம வந்து அதிகமான வீடியோவை பார்க்க முடியும். ஏன்னா கேபிள் கனெக்ஷன் இதெல்லாம் இருந்தால் அப்பப்போ ஒரு சீரியல் தான் போடுவாங்க. அதை அவங்க போடுற டைமிங்கில் நம்ம அந்த ஃபுல்லாக அரை மணி நேரமும் பார்க்கணும். இப்போது இதில் அப்படி தேவையில்லை. நம்மளுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்துக்கலாம், பிடிக்கலைன்னா ஸ்வைப் பண்ணிவிட்டு வேறு வீடியோ பார்த்துக்கலாம். அந்த வீடியோ வேணும்னா ஃபாஸ்ட்டாகவும் வச்சு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து இப்படி நம்ம வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே மாறிவிட்டது. இப்படி சிறப்பான சேவை குறித்து நம்ம சுந்தர் பிச்சை வந்து அவர் ட்விட்டரில் என்ன சொல்லியிருக்காருன்றதை பார்க்கலாம். மிகப்பெரிய டெக் சேவை நிறுவனமான கூகுள் நிறுவனத்தின் முக்கிய பிரிவு தான் யூடியூப். யூடியூப்பின் முன்னாள் தலைவர் வந்து சுசன் வந்து ராஜினாமா செய்த பின் இந்த பதவியில் வந்து இந்தியரான நீல் மோகன் நியமிக்கப்பட்டார். யூடியூப் வந்து இவரோட தலைமையில தான் இப்போ ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. பிரபல யூடியூபரான மார்க்வெஸ் ப்ரௌன்லி வந்து ஒரு யூடியூப் வீடியோவை எந்த விகிதத்தில் பார்க்குறோன்னு சொல்லி ஒரு வாக்கெடுப்பு நடத்தியிருக்காரு. அதுக்கு ஆப்ஷன் என்னென்ன கொடுத்துருக்காருன்னா 1x, 1.25x, 1.5x, 2x. இந்த ஆப்ஷனில் நீங்கள் எந்த ஸ்பீடில் வச்சு youtube-ல உள்ள வீடியோலாம் பார்க்குறீங்கன்னு கேட்டிருந்ததுக்கு 76.9% பேர் வந்து 1x normal ஸ்பீடில் தான் பார்ப்பேன்னு போட்டிருக்காங்க. 7.2% வந்து 2xல தான், அதாவது ஹை ஸ்பீடில் தான் நாங்கள் வீடியோ பார்ப்பேன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதில் மிகவும் சுவாரஸ்யம் என்னென்னா, கூகுளோட CEO ஆன சுந்தர் பிச்சை என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, அவர் 2xல தான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு அதுக்கு கீழே அவர் ஒரு கமெண்ட்டும் போட்டிருக்காரு. இந்த வாக்கெடுப்புக்கான எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. பொதுவாக ஒரு வீடியோவை ரசிக்கணும்னாலோ இல்லை அந்த வீடியோவை பற்றி ஏதாவது யோசிக்கணும்னாலோ நான் வந்து நார்மல் ஸ்பீடில் 1xல பார்ப்பேன். மற்றபடி இந்த வீடியோ ஏதாவது பார்க்கணும்னு அப்படின்னு நினச்சி பார்த்தேன்னா நான் வந்து 2xல தான் பார்ப்பேன்.
2xல பார்த்தா நம்மளுக்கு வந்து 10 நிமிஷத்தில் பார்க்க வேண்டிய வீடியோவை நம்ம 5 நிமிஷத்துலேயே பார்த்துக்கலாம். அதில் வந்து என்ன கண்டென்ட்டுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் 2xல வச்சு பார்ப்பேன் இந்த மாதிரி வீடியோவில் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஒரு வீடியோவில் என்ன மேட்டர் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த வீடியோக்களை நம்ம வந்து 2xல பார்க்கலாம். இல்லை மற்றபடி வந்து படிக்கிறதுக்கோ இல்லை ரிசர்ச்சுக்காகவோ நம்ம வீடியோ பார்த்தோன்னா அதை வந்து நார்மல் ஸ்பீடில் பார்க்கலாம். மற்றபடி சீரியலு நம்ம இப்போ பார்க்கணுமே நினச்சி பார்த்தீங்கன்னா 2xல வச்சு பார்த்தீங்கன்னா வேகமாக முடியும். நிறைய வீடியோவும் அந்த டைமிங்கில் பார்த்துக்கலாம். இதுதான் CEO வந்து சுந்தர் பிச்சை வந்து கொடுத்த இன்ட்ரெஸ்டிங் தகவல். நம்ம வீடியோவை எப்படி ஸ்பீடாக பார்க்கலாம் இல்லை ஸ்லோவாக பார்க்கலாம் அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து youtube-ல ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்போம். அந்த வீடியோவில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார் மாதிரி ஒரு சிம்பிள் தெரியும், அதுதான் செட்டிங்ஸ் ஆப்ஷன். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா quality, playback speed, caption, lock screen சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன் டிஸ்பிளே ஆகும். அதில் வந்து பிளேபேக் ஸ்பீடை பார்த்தோன்னா அது பக்கத்தில் நார்மல் இருக்கும். நம்ம என்ன ஸ்பீடில் பார்க்குறோமோ அந்த ஸ்பீடு தான் அங்கே வந்து டிஸ்பிளே ஆகும். அந்த நார்மல் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ள என்னென்ன ஸ்பீடில் நம்ம வந்து வீடியோ பார்க்கலான்ற டீட்டெயில் வரும். டைப்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த 0.25, 0.5, 0.75 வந்து ரொம்ப ஸ்லோவாக நம்ம வீடியோவை பார்த்துக்கலாம். நல்லா பொறுமையாக வரும். நம்மளுக்கு நிதானமாக எவ்வளோ விளக்கமாக பார்க்கணுமோ இந்த மாதிரி ஸ்லோவாக வச்சு பார்த்துக்கலாம். நார்மல்னால் நார்மல் ஸ்பீடில் போகும். இல்லை எனக்கு இந்த கண்டென்ட் தெரியும், நான் வந்து ஸ்பீடாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1.25ல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடு இருக்கும். அதே இது இன்னும் ஃபாஸ்ட்டாக பார்க்கணுன்னா 1.5, 1.75, 2xல் பார்த்தோன்னா 10 மினிட்ஸில் பார்க்க வேண்டிய வீடியோ வந்து 5 மினிட்ஸ்லேயே நம்ம பார்த்து முடிச்சிடலாம். இப்படி தான் வீடியோவோட ஸ்பீடை வந்து நம்ம நார்மலாகவும் பார்த்துக்கலாம், ஸ்லோவாகவும் பார்த்துக்கலாம், ஸ்பீடாகவும் நம்ம பார்த்துக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.